வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வரக்கூடிய பெரும்பாலான பக்தர்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். எஸ், இந்த பன்னீர் இலை விபூதி தான் திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வரக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள், அதாவது வரக்கூடிய அனைத்து பக்தர்களுமே எங்களுக்கு இந்த இலை விபூதி வேணும், ஆனால் இது கிடைக்க மாட்டேங்குது, இதை எப்படி வாங்குறது, எந்த டைமில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய தகவல் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த இதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த இலை விபூதியோட மகிமை என்ன அப்படிங்கிறதையும், ஏன் இந்த பன்னீர் இலை விபூதிக்கு இவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது, இவ்வளோ சிறப்பு இருக்குது, அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த பன் கொடுக்கக்கூடிய இந்த பன்னீர் இலை விபூதிக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே சமயத்தில் இந்த பன்னீர் இலை விபூதியை எப்படி வாங்குறது, வாங்க முடியாதவங்க எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போமா? முருகனுக்கு இருக்கக்கூடிய ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடு தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு சிறந்த கோவிலாகவும் திருச்செந்தூர் முருகன் கோவில் விளங்குகிறது. திருச்செந்தூரில் ஆவணி திருவிழா, மாசி திருவிழா, கந்தசஷ்டி திருவிழா என பல முக்கிய திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அதிலும் கந்தசஷ்டி திருவிழா, கந்தசஷ்டிக்கு விரதம் இருக்கும் நிகழ்வு மற்றும் சூரசம்ஹார நிகழ்வு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்வாகும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் மூலவரின் சந்நிதி கடல் மட்டத்தை விட கீழாக இருக்கும். இப்படி பல சிறப்புகளை கொண்ட திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சிறப்பிற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இங்கு கொடுக்கப்படும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் உள்ளது. திருச்செந்தூரில் மூலவராக அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமியும் உற்சவராக சண்முகரும் விளங்குகிறார்கள். மூலவரான பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு திசையை நோக்கியும் உற்சவரான சண்முகர் தெற்கு திசையை நோக்கியும் அருள்பாலிக்கின்றனர். மூலவரான பாலசுப்பிரமணிய சுவாமி தனியாகவும் உற்சவரான சண்முகர் வள்ளி மற்றும் தெய்வ யானையுடன் காட்சி தருவார்கள். முருகன் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதமான இறை விபூதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் இந்த பன்னீர் இலை விபூதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக, அதாவது பல நோய்களை குணப்படுத்தும் வல்லமை உள்ளதாக விளங்குகின்றது. முருகப்பெருமானுக்கு பன்னிரு கரங்கள் உள்ளது எல்லாராலும் அறியப்பட்டது. அதேபோல் இந்த பன்னீர் இலை விபூதியை வந்து நீங்கள் விரிச்சிங்கன்னா பன்னிரு கரங்களை விரித்த முருகப்பெருமானின் தோற்றம் போல் இந்த இலையும் காட்சியளிக்கும். பன்னீர் இலை என்று அழைக்கப்பட்ட இதன் பெயர் காலப்போக்கில் பன்னீர் இலை என்று மாறியது. இதில் மற்றுமொரு சிறப்பாக இந்த இலையினை முழுமையாக விரித்தால் முருகனின் வேல் போன்ற அமைப்பை கொண்டிருக்கும். பன்னீர் இலைக்கு வேதமந்திர சக்தி உள்ளது என்பது முன்னோர்களால் கூறப்பட்ட ஒன்று. இதற்கு எடுத்துக்காட்டாக முன்னூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் திருச்செந்தூரின் மேலகோபுரத்தை மதுரை ஆதீனம் கட்ட முடிவெடுத்தனர். அப்போது இதற்கு வேலைக்கு வருபவர்களுக்கு சரியான கூலி தர இயல முடியாத நிலையில் இருந்தனர். அப்பொழுது முருகப்பெருமான் அவர்கள் கனவில் தோன்றி இந்த பன்னீர் இலையில் விபூதி வைத்து அவர்களுக்கு கொடுக்குமாறு சொல்லியிருக்கிறார். திருச்செந்தூர் முருகன் கோவிலிலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் உள்ள தூண்டிகை விநாயகர் என்ற கோயிலில் அருகில் சென்று அதை பிரித்து பார்க்கும்படி சொல்லியிருக்கிறார். இவர்களும் முருகப்பெருமான் கூறியதை அப்படியே செய்திருக்கின்றனர். அங்கு வேலை செய்த கூலியாட்களுக்கு பன்னீர் இலையில் விபூதி வைத்து கொடுத்திருக்கின்றனர். அதை தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு அருகில் சென்று அவர்கள் பிரித்து பார்க்கும் பொழுது அவர்கள் அன்று எந்த வேலை செய்தார்களோ, எவ்வளவு வேலை செய்திருப்பார்களோ அதற்கேற்ற ஊதியம் இருந்திருக்கின்றது. இது வரலாற்று நிகழ்வாக கூறப்படுகிறது. இந்த பன்னீர் இலை விபூதியை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு நோய்கள் மட்டும் குணமடையாமல் பல தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும் ஒரு ஆயுதமாகவும் இருக்கின்றது. புராணங்களில் வரக்கூடிய விஸ்வாமித்ர மகரிஷி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வழங்கிய பன்னீர் இலை விபூதியை சாப்பிட்டதன் மூலம் அவருக்கு ஏற்பட்டிருந்த குன்ம நோய் விலகியதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த பன்னீர் இலை விபூதியை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடை திறந்து முதலில் நடக்கக்கூடிய விஸ்வரூப பூஜைக்கு பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்கின்றனர். அந்த சமயம் தங்களால் வாங்க முடியாத பட்சத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவில் நிர்வாகத்திலும் கேட்டு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அல்லது அங்கு இருக்கக்கூடிய குருக்கள்.